الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم طوبى لهم وحسن مآب.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து இறைவனுடைய அருளால் நன்மையான பல காரியங்களில் நாம் ஈடுபட்டு வருகிறோம். அதிலே சிறப்பித்து சொல்லப்பட்ட இரவு தொழுகையை தொழுதுவிட்டு இங்கே குழும்பிருக்கிறோம். இந்த நேரத்தில் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம்மையெல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஆகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொட்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, இறைவனுடைய அருளால் ரமலான் மாதத்தினுடைய தொடர் தலைப்பாக முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தலைப்பின் கீழாக தொடர்ந்து மார்க்க செய்திகளையும் இதற்கு முன்னதாக வாழ்ந்த முஸ்லிம்களுடைய நிலை எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது, அவர்களுடைய வாழ்வும் மரணமும் இஸ்லாத்திற்காக வேண்டி எந்த அளவுக்கு அவர்கள் அமைத்து கொண்டிருந்தார்கள் என்பதையும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய அந்த செய்தி என்பது நாம் அதிகமான மக்கள் கேள்விப்பட்ட அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி தான். ஆனால் அந்த செய்தி நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்ப இந்த செய்தி என்பது நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்தில் பதிய வைத்து நம்முடைய செயல்பாடுகளை உரசி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன செய்தி என்றால், அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சஹாபாக்கள் எல்லாம் நிரம்பி வள வழியக்கூடிய அந்த ஒரு சபையில் மாஇஸ் பின் மாலிக் என்று சொல்லக்கூடிய அஸ்லம் குலத்தை சார்ந்த ஒரு தோழர் அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாஹ்விடத்துல வந்து, அல்லாஹுடைய தூதரே, தஹூருனி, என்னை தூய்மைப்படுத்துங்கள், என்னை பரிசுத்தப்படுத்துங்கள் என்று கேட்கிறார். அப்ப அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் துவா செய்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில், என்ன என்ன நான் ஒரு பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு என்ன என்ன எனக்கு அல்லாஹ்விடத்துல பரிசுத்தத்தை கேளுங்கள் என்ற அடிப்படையில் வந்து கேட்கிறார். சரி, நான் துவா செய்கிறேன்பா என்ற அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் நபிகளார் அவர்களும் சொல்கிறார்கள். முஸ்லீம்ல நீங்க இந்த செய்தியை பார்க்கலாம். மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது, ஐநூறு ஆகிய அந்த தொடர் இலக்கங்கள்ல நீங்கள் அந்த செய்திகளை வெள்ளாவரியாக தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். எடுத்து நேரம் இருந்தால் படிங்க. அப்ப இந்த செய்தியில அவங்க வந்து இப்படி சொல்றாங்க, ரசூல்லா துவா செய்யணும்னு சொல்றாங்க, போயிட்டாங்க. மீண்டும் வருகிறார்கள். மீண்டும் அல்லாஹுடைய நபி எல்லா இடத்துல கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே என்னை பரிசு பரிசுத்தப்படுத்துங்க, தூய்மைப்படுத்துங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப மீண்டும் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி உங்களுக்கு துவா செய்யறேன் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட இந்த கான்வர்சேஷன் நான்கு முறை நடக்கிறது. நான்காவது முறை அல்லாஹுடைய தூதர் நபிகளார் என்னப்பா செஞ்சுட்டு ஏன் திரும்ப திரும்ப வந்து கேட்கறிய, ஃபீமா எதுல இருந்து, எந்த காரியத்திலிருந்து உன்னை நான் பரிசுத்தப்படுத்த வேண்டும், என்ன செய்தி என்ன சொல்லுப்பா அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் நபிகளார் கேட்கிறார்கள். அப்படி கேட்கக்கூடிய சமயத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, நான் ஜினா செய்து விட்டேன், விபச்சாரம் செய்து விட்டேன். அல்லாஹுவால் உங்களால் எது பெரும் பாவமாக சொல்லப்பட்டதோ அப்படிப்பட்ட பெரும் பாவத்தில் நான் ஈடுபட்டு விட்டேன். இந்த காரியம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாஹுவாலும் அல்லாஹுடைய தூதராலும் மிகப்பெரிய அளவுக்கு கடுமையாக சொல்லப்பட்டது. ஷிர்க் எப்படி பெரும் பாவமாக இருக்கிறதோ அந்த லிஸ்டில் அல்லாஹுடைய தூதர் நபிகளார் ஒரு ஏழு பாவங்களை சேர்க்கிறாங்க. அதுல ஒரு பாவம் இந்த பாவம்.
அதனால இந்த விபச்சாரத்தில் ஈடுபட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி முறையிடுகிறார். ரசூலுல்லாவுக்கு ஆச்சரியம். யார் ஒத்துக்குவாங்க? யாரா நம்ம ஒத்துக்குவோமா? ஏதாவது ஒரு தப்பு, சின்ன தப்பு செஞ்சா ஒத்துக்குவோமா? ஏதாவது ஒரு சின்னதாக பண்ணியிருப்போம், அதை கூட நம்மளால ஏற்றுக்க முடியாது, அதுக்கு வியாக்கியானம் கொடுப்போம், ஏ, அதெல்லாம் அப்படித்தாங்க இப்படித்தாங்க என்று நாம் செய்ததை நியாயப்படுத்துவோம், நாம் செய்ததை சரிபடுத்துவோம். இதுதான் மனிதனுடைய இயல்பாக இருக்கிறது. ஆனா ஒரு பெரிய குத்தத்தை செஞ்சுட்டு பெரும் பாவத்தில் ஈடுபட்டுட்டு எல்லா மக்களும் இருக்கிறாங்க, தனித்து கூட வந்து சொல்லலை, எல்லா மக்களும் நிரம்பி வழியக்கூடிய சபையில வந்து கேட்கிறார். உடனே அல்லாஹ்வுடைய நபிகளார் கேட்கிறார்கள், அபிஹி ஜுனூன், இவருக்கு என்ன பைத்தியமா, இவருக்கு பைத்தியம் பிடிச்சாலா இவருங்க அப்படின்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் பார்த்த வகையில் இந்த மாஇஸ் பின் மாலிக் அவர்கள் புத்தி கூர்மை தெளிவான ஆளுதான், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா சமீபத்தில் ஏதாவது ஆச்சாப்பா, ஏதாவது அடிக்கு தலையில அடிபட்டு ஏதாவது இந்த மாதிரி இருக்கிறாரா அப்படிங்கிற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. போய் அந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு சென்று அல்லாஹ்வுடைய நபிகளார் விசாரித்து விட்டு வாருங்கள் என்று சொல்கிறார்கள். போறாங்க, விசாரிக்கிறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சாபித் பின் கைஸ் நல்ல மனுஷன் தானே, அவரை அவர் ஒண்ணு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாரு, அது மட்டும் எங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு தப்பு செஞ்ச மாதிரி ஒரு ஒரு அவர் தனக்கு தனக்குள்ள ஒரு குற்ற உணர்வை அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார், அது மட்டும் தெரியுமே தவிர, ஆனால் அவர் எந்த விதமான இந்த பைத்தியமோ அவருக்கு அந்த மாதிரி எந்த புத்தி பேதலிக்கக்கூடிய அந்த விஷயமோ எதுவுமே நடக்கல அப்படின்னு எல்லா மக்களும் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. இப்ப அடுத்து அல்லாஹ்வுடைய நபிகளார் கேட்கிறாங்க, திரும்ப திரும்ப சொல்றாரு, இவர் ஏதாவது மது அருந்தி இருக்கிறாரா, இவர் ஏதாவது அஷ்ரப ஷரீபல் ஹமர், ஏதாவது இவர் மது குடித்திருக்கிறாரா, போதையில் ஏதாவது சொல்றாரா, வளர்றாரா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. சென்று சஹாபாக்கள் அருகில போய் பார்க்கறாங்க, அப்படிலாம் மதுவினுடைய வாடை ஒன்றும் கிடையாது, போதை வஸ்துக்கெல்லாம் அவர் பயன்படுத்தல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே என்று சஹாபாக்கள் மீண்டும் சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு போறாங்கன்னா ரசூலுல்லாஹ், எம்பா நீ ஏதாவது அந்த பெண்ணிடத்தில் முத்தம் கொடுத்திருப்பாய், தீண்டிருப்பாய், பெரும்பாத்திர செஞ்சு போப்பா அப்படின்னு ரசூலுல்லாஹ் தட்டி கழிக்க பார்க்கிறாங்க. அவர் விட்டப்பாடு கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பாவம் செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன். இந்த மாதிரி தொடர்ந்து அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்விடத்துல சொல்கிறார். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்வால வேற பதில் சொல்ல முடியல, தவிர்க்க முடியவில்லை. அதற்குண்டான பாவத்திற்குண்டான தண்டனை என்னன்னு தெரியும் அவருக்கு, தெரியாம இல்லை, அது என்ன தண்டனை கொடுப்பாங்க என்பதும் தெரியும். ஒரு சில செய்திகள்ல வெள்ளவரியாக வருகிறது, என்னை கல்லால் எறிந்து கொல்லுங்கள், அப்படி என்னை பரிசுத்தப்படுத்துங்கள் என்றும் அவர் கேட்டதாக சில அறிவிப்புகள்ல வருகிறது. யோசிச்சு பாருங்க, ஒரு தப்பை செஞ்சிட்டாரு, அந்த தப்புக்குண்டான தண்டனை சாதாரண விஷயம் கூட கிடையாது. பொருளாதாரத்தை கொடுத்து சரிப்படுத்துற ஒரு அது மாதிரியான விஷயம் கிடையாது. நம்ம ஈஸியா அதுல இருந்து ஏதாவது மன்னிச்சிருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர ஒரு விஷயம் கிடையாது.
அதற்குண்டான தண்டனை மரண தண்டனை, அதுவும் கொடூரமான தண்டனை, கல்லாலே அடித்துக் கொள்வார்கள். தெரியும், தெரிந்தும் வருகிறார். தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய மரணத்தையும் இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ வேண்டும் என்கிற வேட்கை என்கிற உத்வேகம் இறைவனிடத்தில் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இன்றைக்கு நாம் மறைத்தால் நாலு செவுத்துக்குள்ள பண்ண ஒண்ணும் தெரியாது, யாரும் யாரும் பார்க்கவில்லை, யாரும் நம்ம அவங்க வந்து யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல, இப்படி வந்து மாஇஸ் பின் மாலிக் இப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லல, அவராதான் வராரு, யாருக்கும் தெரியாது, இறைவனுக்கும் அவருக்கும் அந்த பெண்ணுக்கும் மட்டும்தான் தெரியும். மறைத்திருக்கலாம், புதைத்திருக்கலாம், யாருக்கும் தெரியாமல் வாழ்ந்திருக்கலாம். அப்படி இருந்தாரா? அவருடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட நிலையில் அவர் கழித்தாரா? கிடையாது. இத்தோடு நான் மரணித்தால் இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக, இறைவனுக்கு பயந்தவனாக நான் வாழ்ந்திருக்க மாட்டேன், நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் மாட்டிக்கொள்வேன். பிப்டி பிப்டி தானங்க. ஷிர்க் வச்சா அவனுக்கு மன்னிப்பே கிடையாது, நிரந்தர நரகம் தான். அது அல்லாத மற்ற பாவங்களை செய்தால், அது அல்லாத மற்ற பெரும்பாவங்களில் ஈடுபட்டிருந்தால் அல்லாஹ் தான் நாடியவர்களை மன்னிப்பான். யஃபிரு மா தூன தாலிக், அந்த ஷிர்க் அல்லாத பாவங்களை நான் நாடுனா மன்னிப்பேன் அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்படி இருக்கும் பொழுது நாடுனா மன்னிக்கிறதுங்கிறது எப்படி? பிப்டி பிப்டி தான். அல்லாஹ் நாடுனா ஐம்பது பர்சன்ட் சொர்க்கத்துக்கு போக வாய்ப்பு இருக்குது, அல்லாஹ் மன்னிக்கிறேன்னா நரகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்த விரும்பவில்லை. நாளைக்கு நாடுனா அப்படிங்கிற என் நிலை வரக்கூடாது. நான் முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணித்து இறைவனுக்கு பயந்தவனாக என்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் சுவனத்திற்குரியவனாக என்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த உலகத்திலேயே இதற்குண்டான பிராயச்சித்தத்தை, இதற்குண்டான தீர்வை, இதற்குண்டான தண்டனையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் வந்து கேட்கிறார். எவ்வளவு பாவத்தில் ஈடுபடுறோம் யோசிச்சு பாருங்க. எத்தனை விதமான தவறுகளில் ஈடுபடுகிறோம், எத்தனை விதமான தவறுகளை சர்வ சாதாரணமாக செய்கிறோம், தெரிந்தே செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம், மீண்டும் மீண்டும் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறோம். இறைவனுடைய பயம் இருக்கிறதா? இறைவனுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். இறையச்சத்தை பெற்றுத் தரக்கூடிய இந்த ரமலானுடைய மாதம், இந்த மாதத்தில் கூட சர்வ சாதாரணமாக தவறுகளில் ஈடுபடக்கூடியவர் எத்தனை பேர்? நமக்கு முஸ்லீம் அப்படிங்கிற நிலையில, இறையச்சவாதி என்கிற நிலையில எப்படி நம்முடைய வாழ்க்கையை கழிக்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் அவருடைய வாழ்க்கையில் தெரியாமல் ஒரு சில தவறுகளை செய்து விட்டாலும், மனிதன் தானே, தவறுகள் வரும் தானே. நபிகளார் சொல்லிவிட்டார்கள், குல்லு பனி ஆதம் யக்தியூ பில்லைலி வன் நஹார், ஆதமுடைய மக்கள் இரவிலும் பகலிலும் தவறு தவறு செய்யக்கூடியவன் தான், தவறுகள் வரும், அது சரிப்படுத்தணும். அதுதான் ஒரு முஸ்லீமுடைய அடிப்படை. அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லி காட்டுகிறானே, வல்லதீன இதா ஃபஅலு ஃபாயிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும். முஸ்லிம்கள், மூமின்கள் அவர்கள் ஏதேனும் வெட்கக்கேடான செயல்களில் ஈடுபட்டு விட்டால், மானக்கேடான செயல்களில் ஈடுபட்டு விட்டால், தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டு விட்டால் என்றால் உடனடியாக அல்லாஹ்வை நோக்கி அவர்கள் மீளுவார்கள். அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து உடனடியாக அதற்குண்டான பாவ மன்னிப்பை தேடுவார்கள்.
வலம் யஸிரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமுன், அவர்கள் அறிந்து கொண்டே அந்த பாவத்தில் மீண்டும் மீண்டும் ஈடுபட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. அந்த நிலையில் நாம் இருக்கிறோமா? தவறு வரும், அதே அடிப்படையில் தான் இவருக்கு வந்துருச்சு. ஏதோ தவறு செஞ்சு விட்டார், ஏதோ ஒரு சமயம் ஈடுபட்டு விட்டார், ஆனால் அதை அப்படியே கடந்து செல்லவில்லை. அதற்கு என்ன தீர்வோ, மார்க்கம் எப்படி வழிகாட்டுகிறதோ அதை இந்த உலகத்திலேயே கணக்கு தீர்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் வந்து நிற்கிறார். இதுக்கு பிறகு இவரை விட முடியாது அப்படிங்கிற அடிப்படையில ரசூலுல்லாஹ் அவருக்கு அந்த தண்டனையை நிறைவேற்றுமாறு சொல்கிறார்கள். தண்டனை கொடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் கட்டளையிடுறாங்க. இந்த தண்டனை புதுசு கிடையாது, ஏற்கனவே பல பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சஹாபாக்கள் சொல்றாங்க, அந்த செய்தியிலே நீங்கள் படிக்கலாம், எல்லோரையும் இந்த மாதிரி தண்டனை கொடுக்கும் பொழுது கட்டி வச்சு அடிப்போம், அல்லது குழியில இறக்கி ஓடிடக்கூடாதுங்கிறதுக்காக குழியில இறக்கி அடிப்போம். ஆனா இந்த மாஇஸ் பின் மாலிக் அவர்கள் அவராக வந்து ஒப்புக்கொண்டதன் காரணமாக நாங்கள் அவர் ஒண்ணுமே கட்டி வைக்கல, குழியை தோண்டி எதுவுமே பண்ணல, அப்படியே விட்டுட்டோம், அப்படியே விட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கட்டத்துல இந்த மாஇஸ் பின் மாலிக் அவர்கள் அப்படியே ஓட ஆரம்பித்து விட்டார்கள். ஆனா அது தப்பு செஞ்சிட்டோமோ, இவரையும் கட்டி வச்சு அடிக்கணும், கட்டி வச்சிருக்கணுமோ, அவரா வந்து கேட்டாரே அப்படிங்கிறத விட்டு தப்பா போச்சோ அப்படின்னு சஹாபாக்கள் நினைத்துக் கொண்டே யோசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவரை துரத்தி கொண்டு ஓடி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் ஹர்ரா என்று சொல்லக்கூடிய பகுதியிலே, கற்கள் நிறைந்த பகுதியிலே போய் நின்று விடுகிறார். என்னப்பா அங்க கல்லே ஒண்ணும் இல்லை, என்ன அடிக்கிறீங்க நீங்க? அங்க எலும்புகள் கிடைக்கக்கூடிய கல், அது மாதிரி சின்ன சின்ன கல்லை வச்சு அடிக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்க நிறைய கல் இருக்குது அப்படின்னு அங்க மௌனமாக அப்படியே நிற்கிறார் மனுஷன். அங்கே கற்களை எடுத்து, பெரும் பெரும் கற்களை எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அப்படியே சாய்கிறார், அப்படியே மடிகிறார். அவர் மௌத்தா போறாரு. அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொன்னார்கள், லக்கது தாப தௌபத்தம் மினல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவ மன்னிப்பை இந்த மாஇஸ் பின் மாலிக் அவர்கள் தேடிவிட்டார்கள். இவர்கள் தேடி இந்த பாவ மன்னிப்பு என்பது இவருடைய அந்த நன்மைகளை ஒரு சமுதாயத்திற்கு எடுத்து பிரித்து கொடுத்தால் அந்த சமுதாயமே சுவனம் செல்லும், அவ்வளவு பெரிய பாவ மன்னிப்பை இவர் தேடியிருக்கிறார் என்று அல்லாஹுடைய தூதர் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதோட முடியல சம்பவம். இது நடந்து சிறிது காலம்தான் நகர்கிறது. ஒரு பெண்மணி வருகிறார்கள், காமி காமிதியா என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தை சார்ந்த பெண்மணி ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க. அல்லாஹுடைய தூதரே, நானும் அந்த தவறில் ஈடுபட்டு விட்டேன், பாவத்தில் ஈடுபட்டு விட்டேன், நானும் தவறு பெரும் பாவத்தை செய்து விட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அம்மா நீ இப்ப உன்னுடைய வயிற்றில் கரு வளர்கிறது, பிள்ளை வளர்கிறது, போயிட்டு வாமா அப்படின்னு ரசூல் அனுப்புறாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, மாஇஸ் பின் மாலிக்கை அனுப்ப பாத்தீங்களா, அந்த மாதிரி என்ன அனுப்ப பாக்குறீங்களா? அவரை நீங்க எப்படி தட்டி கழிச்சீங்களோ அதே மாதிரி என்னையும் தட்டி கழிக்க பார்க்கிறீர்களா? அது ஒரு காலம் நடக்காது அல்லாஹுடைய தூதரே என்று அந்த பெண்மணி சொல்கிறார்கள். கண்ணுக்கு முன்னாடி பார்த்துருக்கிறாங்க. அவரும் அப்படித்தான். இவர் அப்பதான் கொஞ்ச நாள் தான் ஆகுது மாஇஸ் பின் மாலிக் அவர்கள் கொல்லப்பட்டு.
சூடு தணிக்கலன்னு சொல்லுவாங்கல்ல, கொஞ்ச நாள் கூட ஆகல, உடனடியாக வருகிறார்கள். யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும், நம்ம மன மனநிலைமை எப்படி இருக்குது. உண்மையிலேயே அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்வோம் என்றால் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் விடமாட்டான், கண்டிப்பாக நாளை மறுமையில் பிடிப்பான். இன்றைக்கு நாம் தப்பித்து விடலாம், சிலருக்கு அநியாயம் செய்து விடலாம், மோசடி செய்து விடலாம், என்ன வேண்டுமானாலும் ஈடுபட்டு விடலாம், மறுமையில் அல்லாஹ் விட்டுவிட மாட்டான் அப்படிங்கிற அந்த நிலை, இறையச்சம், ஈமானிய உறுதி நம்முடைய உள்ளத்தில் திடகாத்திரமாக இருக்கும் என்றால் இது மாதிரி இருப்போம். அப்படி இருந்தாங்க அவங்க. வந்து அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்ப கரு வளர்கிறது, பிள்ளை வளர்கிறது, ஏன்றெடுத்து விட்டு வா. யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் எவ்வளவு டைம் கொடுக்குறாங்க. நமக்கு டைம் கொடுத்தா என்ன செய்வோம்? எப்படியாவது சரி நம்ம தான் ஒத்துக்கிட்டோம்ல, நம்ம தான் கேட்டுட்டோம்ல, அவங்களா கூப்பிடுவாங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம விட்டுருவோம். விடவில்லை. பிள்ளையை ஏன்றெடுத்து விட்டு பச்சளம் பிள்ளையோடு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய துறை இப்பொழுது தாருங்கள். எப்படி பாருங்க, எதுக்கு ஆசைப்பட்டாங்க? பிக்னிக் போறதுக்கு ஆசைப்பட்டாங்க? டூர் போறதுக்கா? பெரிய டூருக்கு கூப்பிட்டு போறாங்க, நம்மளும் போய் எப்படியா போயிடணும் அப்படிங்கிறதுக்காக போனாங்களா? பெரிய பொருளாதாரம் கொடுக்க போறாங்க, அதை விட்டுறக்கூடாது, அதுக்காக திரும்ப திரும்ப வந்தாங்களா? யோசிச்சு பாருங்க, நம்ம எதுக்காக மார்க்கத்தை விட்டுட்டு போறோம்? எதையெல்லாம் இன்றைக்கு மார்க்கத்தை விட்டுவிட்டு எதற்கெல்லாம் இன்றைக்கு நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம்? இவர்கள் எப்படி இவருடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக என்னுடைய வாழ்வும் மரணமும் இறைவனுக்காக இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும், இந்த இஸ்லாத்திற்காக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எப்படி திரும்ப திரும்ப வந்தாங்கிறத யோசிச்சு பாருங்க. வந்து கேட்கிறாங்க, பிரச்சனை பிள்ளையோட இப்ப நிறைவேற்றுங்க, இப்ப கொடுங்க அந்த தண்டனை அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்துல திருமணமானவர்களுக்கு அவங்க விபச்சாரம் செஞ்சா கல்லால் அடிச்சு கொல்ல வேணும், இதுதான் தண்டனை. மாஇஸ் பின் மாலிக்கும் அதான் நடந்துச்சு, இவங்களுக்கும் அதான் நடக்குது. அப்ப இவங்க அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ் சொல்றாங்க, அந்த பிள்ளைக்கு பால் ஊட்டணும். யார் பால் ஊட்டுவா? நீ தானே தாய், போய் பால் ஊட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு வருட காலம் பால் ஊட்டுதல் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில போய் பால் ஊட்டிட்டு வாமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் திரும்பவும் அனுப்புறாங்க. போறாங்க, போய் பால் குடி கொடுத்து விட்டு எல்லாம் மறந்துருப்பாங்க, சகஜமா இருக்கும், இயல்பா இருக்கும். ஆனால் அவர்கள் மறக்கவில்லை. மீண்டும் அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ் இடத்துல அந்த இரண்டு வருடங்கள் முடிந்ததற்கு பிறகு பால் குடி அந்த பிள்ளை மறந்ததற்கு பிறகு மீண்டும் வருகிறார்கள். எங்க ரசூலுல்லாஹ் மீண்டும் நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து ஏதாவது சொல்லி அனுப்பிடுவாங்களோ, திரும்பவும் நமக்கு இந்த தண்டனையை கொடுக்காமல் நமக்கு ஏதாவது அலைக்கழிக்கப்பட்டு அலைகழிக்கப்பட்டு விடுவோமோ என்று அவர்கள் ஒரு ரொட்டி துண்டோடே வருகிறார்கள். அந்த ரசூலாட்ட வராங்க, வந்து அந்த ரொட்டி துண்டை அந்த பிள்ளை கையில கொடுக்குறாங்க, குழந்தை கையில கொடுக்குறாங்க. அது சாப்பிடுது, தானா சாப்பிடுது. அல்லாஹ்வுடைய பாருங்க, தானா அந்த புள்ள சாப்பிடுது. அது நல்ல முறையில அது தானாக வாழ்வதற்குண்டான அந்த அடிப்படையில் ஓரளவுக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. இப்ப எனக்கு எதுவும் சொல்லாதீங்க, இப்ப எனக்கு தண்டனை தாங்க அப்படின்னு அந்த பெண்மணி கேட்கிறாங்க.
அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் நபிகளா அந்த பெண்மணிக்கு தண்டனை கொடுக்குமாறு சஹாபாக்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். சஹாபாக்கள் அவர்களை குழியில இறக்கி தண்டனை கொடுக்கிறாங்க. இப்படி தண்டனை கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது அங்கே கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து, கல், எலும்புகள் இது போன்ற அந்த பொருட்களை வைத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல ஹாலித் பின் வலீத் என்று சொல்லக்கூடிய சஹாபி அடிக்கிறாங்க, கல்லால் எடுத்து அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கக்கூடிய சமயத்துல அடி கடுமையாக பட்டு முகத்துல அவங்க அடிச்ச அடிக்கு திரும்ப இவங்களுக்கு ரத்தம் தெரித்து விடுகிறது. அந்த பெண்மணியுடைய ரத்தம் ஹாலித் பின் வலீத் மேல தெரித்து விடுகிறது. அதை பார்த்த உடனே அவங்க ஒரு மாதிரியா திட்டுறாங்க. அந்த பெண்மணியை நோக்கி சில வார்த்தைகளை பேசுகிறார்கள். உடனே அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாஹ் பார்த்து விட்டார்கள். பார்த்து விட்டு அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாஹ், மகளன் யா ஹாலித், வாயமூடு ஹாலிதா, யாரை பார்த்து நீ பேசுகிறாய், யாரை பார்த்து நீ ஏசுகிறாய்? நிச்சயமாக வல்லதி நஃப்சி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அப்படிப்பட்டவன் மீது சத்தியமாக இந்த பெண்மணி இருக்கிறார்களே, அவர்கள் செய்திருக்கக்கூடிய லக்கது தாப தௌபத்தன், மிகப்பெரிய பாவ மன்னிப்பை தேடி இருக்கிறார்கள். அவர்கள் செய்த அந்த பாவ மன்னிப்பை இந்த எழுபது மதினாவாசிகளுக்கு கொடுத்தால் அந்த எழுபது பேரும் சுவனம் செல்வார்கள். மற்ற அறிவிப்புகள் வருகிறது, ஒரு உம்மத்துக்கே கொடுத்தால் அந்த உம்மத்தே சுவனம் செல்லும். அவ்வளவு பெரிய பாவ மன்னிப்பை தேடி இருக்கிறார்கள். அவங்க ஒருத்தருக்கான நன்மையை மட்டும் அடையல, இவ்வளவு பெரிய சமுதாயமே ஒரு பாவ மன்னிப்பை தேடினால் எவ்வளவு பெரிய நன்மைகளை அடைவார்களோ அவ்வளவு பெரிய நன்மைகளை அடைந்திருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், அவருடைய நிலை என்ன? மரணம், கண்டிப்பா மரணிக்க போறோம் ஒரு நாள், யாராக இருந்தாலும் மரணிக்க போகிறோம். அந்த மரணம் நாம் செய்த தவறுக்காக வேண்டி இருக்கட்டும், நாம் செய்த தவறுகளுக்காக வேண்டி இந்த வாழ்வு நமக்கு போகட்டும். இந்த வாழ்க்கையை நாம் வீணாக வாழ்ந்து என்ன செய்ய போறோம்? ஒண்ணும் செய்ய போறது கிடையாது. எவ்வளவு நாள் வாழ்ந்துட போறோம்? இந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நாம் செய்த தவறுகளை மறைத்து விட்டோம் என்றால் அல்லாஹ் நாளை மறுமையில் நமக்கு நரகத்தில் கடுமையான தண்டனைகளை ஏற்படுத்துவான் என்றால் என்ன செய்வது அப்படிங்கிற அந்த பயம் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு. இந்த வாழ்க்கை தேவையில்லை, இறைவனுக்காக அர்ப்பணம் செய்வோம். நாம் மரணிக்க போகிறோம், இறைவனுடைய பாதையில் மரணிப்போம், இறைவனுடைய பாதையில் பரிசுத்த பரிசுத்தவானாக சுத்தமான நிலையில் சுவர்க்கத்திற்குரியவர்களாக நாம் மரணிப்போம் என்கிற அடிப்படையில் அவர்கள் வாழ்ந்தார்களே. நம்முடைய நிலைப்பாடுகளை யோசித்து பாருங்கள். எத்தனை எத்தனை தவறுகளில் ஈடுபடுகிறோம், எத்தனை விதமான பாவங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதற்கு வருந்துகிறோமா? சர்வ சாதாரணமாக பெரும் பாவங்களில் எல்லாம் ஈடுபடக்கூடியவர்கள் எத்தனையோ பேர், வட்டி, மாது, சூது என்று சொல்லக்கூடிய எத்தனையோ விஷயங்களில் ஈடுபடுகிறார்கள். திருந்த வேண்டுமா இல்லையா? இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்கள், முஸ்லிம் குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்வோம் என்றால் ஒரு முஸ்லிமான நிலையில் என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் இஸ்லாத்திற்காக இருக்க வேண்டும், இறைவனுக்காக இருக்க வேண்டும் என்பதில் நாம் தெளிவாக இருந்திருப்போம் என்றால் இது போன்ற பிரச்சனைகள் வருமா? இது போன்ற குடும்ப சீரழிவுகள் வருமா? பெரும் பாவங்களில் ஈடுபடக்கூடிய நிகழ்வுகள் நடக்குமா?
இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், நாம் வாழ்கிற வாழ்க்கை இறைவன் தந்தது. நாம் இறைவனுக்காக வாழ வேண்டும், இறைவனுடைய பாதையில் வாழ வேண்டும், இறைவன் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும் என்கிற தெளிவு நம்முடைய உள்ளத்தில் இல்லாதனுடைய விளைவுதான் இப்படிப்பட்ட நிலைக்கு காரணம். எனவே தவறுகள் நமக்கும் வரும், எல்லோருக்கும் வரும், சஹாபாக்களுக்கும் வந்தது. அவர்கள் அந்த தவறுகளை எந்த விதத்தில் கையாண்டார்கள், நாம் எந்த விதத்தில் கையாண்டு கொண்டிருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை எந்த விதத்தில் நாம் கழித்துக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய மரணம் வரை நாம் எப்படி கழிக்கப் போகிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் தீர்மானிக்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளை சீர்திருத்த வேண்டும். முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய ஒவ்வொருடைய லட்சியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.